Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, பாதாம் கீர் செய்கிறதுக்கு பவுடர் ரெடி பண்ண போகிறேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பவுடரை செஞ்சு வச்சுக்கிட்டா குழந்தைங்க எப்போ கேட்குறாங்களோ அப்போ சூடாக செஞ்சு பால் காய்ச்சி அதில் கலந்து கொடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நாம் கடையில் ஹோட்டலில் தான் சாப்பிட்ருப்போம், வீட்லேயே ஈஸியாக செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முத முதல்ல என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் மில்க் செய்ய பவுட்ரு இப்போ ரெடி பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பாதாம் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அரை கப் கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பாதாமை சீவி வச்சுருக்கேன், பிஸ்தாவையும் சீவி வச்சுருக்கேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சிட்ருக்கு ஸ்டவ்வில். நம்ம என்ன செய்யலான்னா எடுத்து வச்ச பாதாமை போட்டுக்கலாம். போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா நம்ம ஊற வைக்கணும். ஒரு 7 மணி நேரம், 5 மணி நேரம் அந்த மாதிரி ஊற வைக்க வேண்டியது வரும். இப்போ அது ஊற வைக்க வேண்டாம். நம்ம சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து தோல் உரிச்சிக்கலாம். இப்போ எடுத்து தோல் உரிச்சிக்கலாம். பாருங்க, பாதாமை நல்லா தோல் உரிச்சு எடுத்துட்டேன். சுடுதண்ணியில் போட்டு எடுத்தீங்கன்னாவே நீங்கள் தோல் ஈஸியாக உரிச்சிடலாம். தோல் எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, இதில் ஈரப்பதம் இருக்கு இல்லைங்களா, அதனால கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸ்டவ் மேலே வடைச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம பாதாமை வறுத்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். தினம் ஒரு டம்ளரு பால் காய்ச்சிட்டு அந்த பாலுக்கு கூட இந்த பாதாம் மில்க் பவுடரை போட்டிங்கன்னா செம்மையாக குடிச்சுப்பாங்க குழந்தைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சத்தானது, சுவையாகவும் இருக்கும். இப்போ லைட்டாக வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். அந்த ஈரப்பதம் மட்டும் போனால் போதும், கருகக்கூடாதுல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் பார்த்தீங்கன்னா கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். கல்கண்டே கூட போடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து இனிப்பு பத்தாது கொஞ்சம், அதனால் நான் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிறேன். உங்களுக்கு இஷ்டம், உங்கள் இஷ்டம் எப்படி சர்க்கரை மட்டும் கூட போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை கல்கண்டு பாதி சர்க்கரை பாதி போட்டுக்கலாம். இனிப்பு நமக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ பாதாம் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நாம் இதை ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரையும் கல்கண்டையும் நம்ம ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச பாதாமும் போட்டுக்கலாம்.
வறுத்த பாருங்க, இது கூடயே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் கலருக்காக போட்டுக்கலாம். வேணுன்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா விட்டுருங்க, அது உங்கள் இஷ்டம்தான். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் இருந்தால் ஒரு 2-3 ஏலக்காவை வறுத்து போட்டுக்கோங்க. நான் தூளாக போட போகிறேன், சரிங்களா? இப்போ இது மூணையும் எல்லாம் போட்டு இதை மூணையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மணக்க மணக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே கூட சாப்பிட்டுடலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. பாதாம் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பாதாம் சீவி வச்சுருக்கேன் பாருங்கள். அது பிஸ்தா, நீங்கள் போட்டிங்கன்னா முந்திரி கூட போட்டுக்கலாம், சரிங்களா? நல்லா கலக்கிட்டு நாம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா தேவையானப்போ பால் காய்ச்சி குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் முக்கியமானது ஒன்று போடுறேன், குங்குமப்புங்க. இதையும் போட்டுக்கலாம். உங்ககிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா கலக்கிக்கலாம். கலக்கிக்கிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம பால் காய்ச்சி எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்க. பால் ஊற்றி தேவையான அளவுக்கு பால் ஊற்றிருக்கேன். பால் ஊற்றிட்டு காய்ச்சிட்ருக்கு. இப்போது நம்ம தேவையான அளவு பொடி போட்டுக்கலாம். பாதாம் பவுட்ரு பாருங்க, மஞ்சத்தூள் போட்டிருக்கு. உங்களுக்கு பச்சை வாசம் வருமா, மஞ்சத்தூள் வாசம் வருமா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. இப்போ நம்ம இந்த சூடான பாலில் போடும்போது உங்களுக்கு அந்த வாசமெல்லாம் வராது, நல்லா இருக்கும். நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. காய்ச்சட்டும். பாருங்க, பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ பால் ஊற்றிருந்தேன், எவ்வளோ கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம இறக்கிக்கலாம். நம்ம வீட்டில் எத்தனை பேருக்கு வேணுமோ அத்தனை அளவுக்கு பாலை ஊற்றிட்டு நம்ம அத்தனை ஸ்பூன் ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் நிறைய போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இனிப்பு உங்கள் இஷ்டம்தான். கம்மி பெரியவங்களுக்கு கொடுக்குறதா கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணுன்னா கம்மியாக போட்டுக்கலாம், சரிங்களா? அவ்வளோதாங்க, சூப்பரான பாதாம் பால் நம்ம வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. இந்த பவுடரை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். வேணுன்றப்ப நம்ம போட்டுக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.